அரசியல்ல முன்னாடி வந்து பண்றாங்க அப்படிங்கிறது பெருசு கிடையாது.
ஒரு மாற்றம் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஜிஎஸ்டி டேக்ஸ் அது மட்டும் இல்லாம
அம்மாவுக்கு தான் ஓட்டு.
திமுக வந்தா ஆட்சி நல்லா இருக்கும்.
நரேந்திர மோடி வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறோம்.
எனக்கு naam tamilar வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
Congress ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கும்.
எந்த கட்சி வந்தாலும் எனக்கு ஒன்றும் நடக்க போறது கிடையாது. நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன்.
சைலண்ட் ஓட்டர்ஸ் எந்த அளவுக்கு அவங்க வேலையை காட்டியிருக்காங்கன்றது தெரியும்.
என் பேர் சிவங்க. நான் கோயம்புத்தூர்ல பெரிய கடையிலேருந்து வரேன். பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்ம நரேந்திர மோடி ஐயா தான் வருவார்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நான் இருக்கிற தொகுதியில் வந்து அண்ணாமலை நிற்கிறாரு. கண்டிப்பாக அவர் தான் வெற்றி பெறுவாருங்க.
நான் திருப்பூர்லேருந்து ஜெகதீஷ் பேசுகிறேன். இப்போ 10 வருஷமாக bjp ஆட்சியில் இருக்காங்க. விலைவாசி எல்லாமே ஏறிட்டு இருக்கு. அதனால Congress ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
என் பேர் கருப்புசாமி, ஊர் தூத்துக்குடி. இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் என்னோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா bjp யாக தான் கண்டிப்பாக இருக்கும். வெளியுறவு கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஃபஸ்ட்டு ரீசன். பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் நம்ம கொண்டு வர்றதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா வெளியுறவு கொள்கை மட்டும்தான். சட்டமன்ற தொகுதி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கட்சியும் இருக்கலாம். பட் சென்ட்ரலில் எனக்கு தேவையானது bjp. எல்லாருக்குமே சைனாலேருந்து ஸ்ரீலங்கா ப்ராப்ளம்லேருந்து எல்லா ப்ராப்ளமும் நான் அனலைசிஸ் பண்ண வர bjp யோட பவர் ஓகே. மற்ற எல்லா கட்சியை விட BJP is best for me.
ஊர் வந்து பாப்பம்பட்டி பிரிவு, பேர் சந்திரசேகருங்க. admk கட்சி வந்தால் நல்லா இருக்குங்க.
பேர் பிரேமா, ஈரோடு. இந்த தேர்தலில் வந்து dmk வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வந்து லேடிஸ்க்கெலாம் இந்த 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க, நிறைய சலுகை கொடுக்கறதுனால dmk வந்தால் நல்லாயிருக்கும்.
என்னோட பேர் கார்த்திங்க, நான் திருப்பூர்காரன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று naam tamilar கட்சி சீமான், அதை விட்டா 2026 தளபதி.
என் பேர் ராஜகணபதி, நான் வந்து திருச்சி. 4 பேர் ஆகாதுன்னு என்னால் சொல்ல முடியல. ஆக்சுவலாக யாரோட கொள்கை வந்து நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியலை. நான் கொள்கையை வந்து இதுவரையும் பார்க்கல, என்னை விட்டுருங்க.
நடேஸ்வரன் தம்பராமொழி, ஈரோடு. இந்த தேர்தலில் dmk வந்தால் நீட் ஒழியும், அப்புறம் பாசிச கட்சியில் இருக்கிற இதெல்லாம் ஒழியும், தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வரும். ஆமாம், நீட் ஒழியணும். நீட் ஒழிஞ்சால் தான் மக்கள் மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணிட்டு சாக மாட்டாங்க.
சரண்யா காரமடைங்க. யார் வந்தாலும் நல்லா செஞ்சா போதுங்க எல்லாத்துக்கும்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
யார் வந்தாலும் பரவாயில்லைங்க, மக்களுக்கு நல்லா செஞ்சா.
ஆர் சுப்பிரமணியன், குனியமுத்தூர், கோவை 8. எனக்கு இந்த தேர்தலில் வந்து பாரதிய ஜனதா வெற்றி பெற்றால் எனக்கு ரொம்ப நல்லது. காரணம் வந்து பல காரணம் இருக்குங்க. அதுக்கு சொல்றதுக்கு நாட்டு மக்கள் நன்மை செய்வார்கள்.
பேர் மீனாங்க, ஈரோட்லேருந்து வரோம். admk வந்தால் நல்லாயிருக்கும். மெயினாக ஸ்கூல்ஸ்க்கு நிறைய ஸ்கீம் கொண்டு வராங்க, அதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
திமுக வந்தால் ஆட்சி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், எங்கள் ஒப்பீனியன்.
நான் கோவை மாவட்டம் சரணம்பட்டியிலேருந்து வரேன். என் பேர் கண்ணன். நான் நாம் தமிழருக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன். ஏன்னா மண் வளம், மலை வளம், வளத்தை காப்பாற்றுறதுக்காக இயற்கை இதுக்காக அவங்க இது பண்ணுறாங்க. அதை நான் ஆதரிக்கிறேன். கண்டிப்பாக அவங்க வரணும்னு நான் நினைக்கிறேன். மாற்றுன்னு ஒன்று உருவாக்கணும்னு நினைக்கிறோம். அது admk dmk எப்பவுமே ஆட்சி புரிஞ்சுட்டே இருக்குது. ஒரு மாற்றம் உருவாக்கலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். அது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால நான் அவருக்கு இன்னொன்று தனிச்சே நிற்கிறாரு, அதில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொன்று 20க்கு 20, பெண்கள் 20 ஆண்கள் 20 சம உரிமை கொடுக்குறாரு. அதுவும் எனக்கு வேளாண்மையை ரொம்ப ஆதரிக்கிறாரு. அதனால எனக்கு naam tamilar நான் ஆதரிக்கிறேன்.
என் பேர் சுவராஜ், கீழ்வாணிலேருந்து வரேன். இப்போ நடக்கவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் 2024 ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது டிஎம்கேனுடைய எலெக்ஷன் வந்து இப்போது நம்ம தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு. அது வந்து இப்போ பார்க்க போனால் அதுவும் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னாலாம் சொல்ல கிடையாது. ரெட்டலை ஆட்சிக்கு admk ஆட்சியிலிருந்து இப்போ dmk வரும்போது நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம புதிய மாற்றம் தான் எதிர்பார்ப்போம். bjp க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா தான் இருக்கும். அண்ணாமலை சார் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. ஏரியாவில் அண்ணாமலை சார் வந்து அடுத்த முதலமைச்சராக வர்றதுக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இருக்குது. bjp யினுடைய மோடியினுடைய ஆட்சி வந்து இந்தியா முழுவதும் வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்குது. அவருக்கு மேலே யார் வந்தாலும் இதுக்கு மேலே சிறப்பாக பண்ண போகிறதில்ல. bjp யில் வந்து மோடி சாருக்கு மேலே வந்து யாரும் சிறப்பாக பண்ணுற மாதிரி யாரும் கிடையாது. அவருடைய தலைமையில் வர்றது தான் அடுத்த இந்தியா ஆட்சியே.
ஹாய், நான் ஷர்மி, வடவள்ளியிலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கட்சி வந்து ரொம்ப நீயா நானான்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதில் யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து வெற்றி பெற எல்லாத்துக்குமே வந்து கங்க்ராச்சுலேஷன், ஆல் the best. யார் வந்து அரசியலில் முன்னாடி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது பெருசு கிடையாது, சொன்னதை யார் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ யார் வந்தாலும் ஓகே, 4 பேர் இருக்கீங்க, 4 பேர்த்துல யார் வந்தாலும் okay, all the best, do well.
என்னுடைய பேர் ஜி ரமேஷ். என்னுடைய ஊர் வடவள்ளி அருகாமையில் இருக்கக்கூடிய PN Pudur. இன்றைய தலைமுறைகள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும் சரி, மற்றும் நண்பர்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளர் தோழர்களாக இருந்தாலும் சரி, நாம் எதிர்பார்க்கிறது மீண்டும் ஒரு முறை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வரணுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பணிகள் அதிகம். அதே நேரத்தில் வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மக்களுக்கு போய் பயன்பெற்று தான் இருக்குது. இன்றைக்கி பொதுமக்கள் ஒரு சாதாரணமாக எடுத்துட்டா, நான் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபர், தொழில் செய்துட்ருக்கிறேன், லேண்ட்ஸ்கேப் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் வந்து சில நேரங்களில் பஸ்ஸுக்கு பயணத்தில் பணம் இல்லைன்னு சொன்னால் கூட இலவச பயணமாக வரக்கூடிய அளவுக்கு இன்றைய தமிழ்நாடு இன்னைக்கு இருக்குது. கையில் காசு இல்லாமல் பெண்மணிகள் நிச்சயமாக இந்த வீடு வந்து சேரலாம், இந்த இடத்துக்கு பயணம் பண்ணலாங்கிறது உறுதிபட இருக்குது. அதன் அடிப்படையில் சொல்லப்போனால் சொன்னதை செய்கிறாரு, சொன்னதை செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. எனக்கு ஒட்டுமொத்தத்தில் பார்க்குற போது இந்த ஒரு அணிக்கும் எந்த ஒரு அணியாக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் வருவதுதான் தமிழ்நாட்டுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே நேரத்தில் எல்லோரும் நிம்மதியாக வாழ முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
நான் இந்துமதி, ஈரோடு. இப்போ நடக்கிற பாராளுமன்ற தேர்தலில் வந்து எல்லாருமே ஓட் பண்ணணும். பட் யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து ஓட் பண்ணும்போது புதுசாக யாராவது ஒரு கட்சிக்கு ஓட் பண்ணி தேர்ந்தெடுக்கிறது நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாற்றம் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். புதுசாக யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம நாடு ஏதாவது முன்னேறலாம். சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நடக்குது. பட் சில விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மாறி கிடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் ஸ்போர்ட்ஸ் வைஸில் அண்ட் நிறைய விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் நம்ம நாடு முன்னேறணும்னு நினைக்கிறேன். அதுக்கு புதுசாக யாராவது வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். பார்க்கலாம், புதுசாக யாராவது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
என்னோட பேர் வந்து புகழேந்தி. நான் கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து வரேன். யாருக்கு ஓட்டு போடலான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறது வந்து புதுசாக யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு போடலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சி சீமானுக்கு போடலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா 56 வருஷமாக இவங்களே ஆண்டுட்டாங்க. திமுக, admk, Congress, bjp. அவங்களுக்கு கொடுத்துட்டோம், கொடுத்து பார்த்துட்டோம். அதனால புதுசாக யாராவது வந்தால் நம்ம புதுசாக நிற்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் இருக்காங்க. அதில் புதுசுன்னு பார்த்தீங்கன்னா naam tamilar சீமான், அவருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். நன்றி.
பேர் ஹேமலதாங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஆலாந்துறை தொகுதிங்க. நாங்கள் நரேந்திர மோடி bjp இது வந்தால் நல்லாயிருக்கும். 50வது இடத்துல இருந்து வர இது வந்து 50வது இடத்துல இருக்க நம்ம நாடு அதை வந்து 5வது இடமா கொண்டு வந்திருக்கிறாரு. அதனால அவர் வந்து இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் நாங்கள். நல்லாயிருக்கும் அவர் வந்தால். ஓகே.
ரவீந்திரன், நான் உங்கள் வடவள்ளியிலேருந்து வரோம். என் நாட்டாளருக்கு நாங்களே போது, எந்த கட்சியும் இங்கே சரியில்லை.
பேர் பிரேமா, ஈரோடு. இந்த தேர்தலில் வந்து dmk வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வந்து லேடிஸ்க்கெலாம் இந்த 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க, நிறைய சலுகை கொடுக்கறனால dmk வந்தால் நல்லாயிருக்கும்.
என்னோட பேர் வந்து கார்த்திகா. நான் திருப்பூர்ல இருந்து வர்றேன். எனக்கு நான் தமிழர் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் இப்ப நான் தமிழர் வந்தா நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலான்னு தோணுது.
சார், என்னுடைய பேர் நவநீதகிருஷ்ணன். நான் கொடாலிருந்து வந்திருக்கேன் சார். நான் இப்போ வர்ற பாராளுமன்ற எலெக்ஷனில் உதயசூரியன் வந்தால் நல்லா இருக்குன்னு என்னோட கருத்துங்க சார். என்ன கருத்துன்னா, இப்போ பார்ட் டைம் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து இந்த டைம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து உதயசூரியன் வந்தால் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பிரபு, திருப்பூர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றம் வேணும்னு சொன்னாக்கா மத்தியில் இருக்கிற ஆட்சியே வந்து இங்கேயும் தொடர்ற போது தான் நமக்கு சலுகைகள் மற்ற எல்லா விஷயமுமே வந்து நமக்கு தெளிவாக கிடைக்கும். இப்படி பார்க்குற போதும் சரி, இப்போ இருக்கிற பழைய திராவிட ஆட்சி வேற மாதிரி மாறி புதுசாக வந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறோம். அதனால மோடி ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும், bjp இங்கே ஆட்சிக்கு வந்தால் நல்லா.
நான் பரமசிவன், திருப்பூர். இப்போ நடக்க இருக்கிற பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மத்தியில் மோடி வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் அபிப்பிராயப்படுறோம். மோடி தான் வருவாங்க.
என்னோட பேர் முருகேசன், சிவகிரிங்க.
நானும் வந்து இந்த உதயசூரியன் வந்தால் தான் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பார்ட் டைம் டீச்சர். எங்களையெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேங்க சார்.
என் பேர் சந்தோஷங்க. நான் திருப்பூர்லேருந்து வரேன். எனக்கு 2026இல் விஜய் வராரு. அவருக்கு தான் ஃபஸ்ட் ஓட்டு போடுவேன். இல்லைன்னா சீமானுக்கு.
பவானி ஜம்பை கிராமம், பேர் சுப்பிரமணி. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் admk dmk இந்த ரெண்டை தவிர எது வந்தாலும் ஆட்சி நல்லாயிருக்கும்.
என் பேர் கார்த்திகாங்க. நான் வந்து காருண்யா, அதாவது என்ன தொண்டாமுத்தூர் தொகுதின்னு வைங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி வந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு இதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி டேக்ஸு அது மட்டும் இல்லாமல் இப்போ எத்தனையோ ஏழை மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஏதாவது நம்ம பொருள் வாங்கணும்னு கூட ஜிஎஸ்டி டேக்ஸு அந்த மாதிரி வரி விதிக்கிறாங்கல்ல, அது மட்டும் இல்லாமல் இருந்ததா ஓகேங்க. அதனால நரேந்திர மோடி மேலே நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. அவர் கட்சியே வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இதை ஒரு இது மட்டும் இல்லாமல் பண்ணிட்டா ஏழை மக்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்குங்க. மற்றபடி குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஆட்சியெல்லாம் ஒரு நல்லா இருக்கு.
என் பேர் டேனி. நான் நீலமலை மாவட்டத்திலிருந்து வரோம். இப்போ நான்கு முனை போட்டி இப்போ வந்து நம்ம பாராளுமன்ற தேர்தலுக்காக தமிழக களத்தில் நடக்குது. இதில் வந்து பெரும்பாலும் நம்ம 2 அதிமுக திமுக 2 கட்சிகளை பார்த்துருக்கோம், Congress bjp பார்த்துருக்கோம். இப்போ ஒரு 40 வயசுக்கு கீழே இருக்கிற இளைஞர்களாக பார்க்கும்போது புதிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. அதில் இப்போ அதிகமான விழுக்காடு மாணவர்களாக இருக்கட்டும், மாணவிகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், naam tamilar கட்சியை தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, நிறைய வாக்குறுதியை கொடுத்த கட்சிகள் எதுவுமே அந்த வாக்குறுதியை நிறைவேற்றலை. இந்த தேர்தல் காலத்தில் புது ஓட்டர்ஸ், நியூ ஓட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சிக்கும் அதன் தலைவர் சீமானுக்கும் தான் அதிகமான ஆதரவு கொடுக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அரசியல் அப்படின்றதே ஒரு சாக்கடை, ஓட்டு போடக்கூடாது, என்னடா ஒரு ஜனநாயகம், அந்த புரிதலை வந்து இந்த எளிய பிள்ளைகள்கிட்ட நேர்மையாக கொண்டு போய் சரியான முறையில் கடத்தினது வந்து சீமான் மட்டும்தான். இப்போ அவர் மட்டும்தான் நம்பிக்கையை பெற்றிருக்காரு நாடாளுமன்ற தேர்தலில். அதுவும் இல்லாமல் இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போ மோடி அரசு 10 வருஷம் ஆண்டிருக்கு, அது என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்றும் செய்யலை. ஆனால் அதுக்கு ஒரு மாற்று அப்படின்னு பார்க்கும்போது ஒரு திமுகவையோ Congress ஓ எதிர்பார்க்கறது வந்து தவறு. தமிழ்நாட்டு மண்ணில் தமிழ் மக்களுக்காக அதிகமாக வலுவாக பேசுறது அல்லது உறுதியாக நிற்கிறது என்ற ஒரு தன்மைகளை நம்ம பார்க்கணும். இப்போ கெஜ்ரிவாலை தூக்கி, டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை தூக்கி அரெஸ்ட் பண்ணதே மோடி அவர்களால் ஸ்டாலின் அவர்களை தூக்கி அரெஸ்ட் பண்ண முடியாதா? முடியும். ஆனால் என்ன, அதுக்கான ஒரு சமரசம் செய்யப்படுதுன்னு பார்க்கப்படுது. அவர் இப்போ வலுவாக எதிர்க்கிறது இல்லை. அப்போ தமிழக மண்ணில் வலுவாக எதிர்க்கணும் அப்படின்னா சீமான் மட்டும்தான் அதுக்கான சரியான ஒரு தலைவனாக இருப்பார். அவர் மட்டும்தான் அது செய்வார்.
என் பெயர் வந்து கோபாலகிருஷ்ணன். நான் வந்து பாசூர். பாராளுமன்ற தேர்தலில் வந்து dmk வந்ததுன்னா நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
என்ன காரணம்?
காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மத்தியில் வந்து நமக்கு நம்ம இதுக்கு சார்பாக கேட்குறதுக்கு இவங்க தான் கொஞ்சம் நல்லா கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன்.
என் பேர் பார்த்தீங்கன்னா வேல்முருகன். நான் வந்து சிவகிரி, தென்காசி மாவட்டம். அதாவது இப்போ அவர் சொன்னாப்புல bjp, admk, dmk அப்படி இப்படின்னாப்புல. எதுவுமே தேவையில்லை. நான் உழைக்க போகிறேன், நான் சாப்பிட போகிறேன். எந்த கட்சி வந்தாலும் எனக்கு ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். என்னால் அந்த எந்த கட்சியினாலையும் எனக்கு எதுவுமே கிடைச்சது இல்லை, கிடைக்க போகிறதும் இல்லைன்னு நான் நம்புகிறேன். அதனால என்னோட நம்பிக்கை, நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் பிரதமராக வரணுன்றத சைலண்ட் ஓட்டர்ஸ் தான் முடிவு பண்ண போகிறாங்க. சைலண்ட் ஓட்டர்ஸ்னால் யார்? நடுநிலை வாக்காளர்கள்லேருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டவங்க தான் இந்த சைலண்ட் ஓட்டர்ஸ். நடுநிலை வாக்காளர்கள் கேண்டிடேட்டு, தலைவர்கள் பிரச்சாரம், தலைவர்கள் கட்சி அறிவிப்புகள், சின்னம், இதை பார்த்து தான் நடுநிலை வாக்காளர்கள் வாக்களிப்பாங்க. ஆனால் இவங்களோட மனநிலை வந்து வாக்குச்சாவடிக்குள்ளே போன உடனே கூட மாறும். ஆனால் சைலண்ட் ஓட்டர்ஸ் அப்படி கிடையாது. சைலண்ட் ஓட்டர்ஸ்ன்றவன் தேர்தல் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே யார் பிரதமராக வரணும்னு முடிவு பண்ணி தான் மனசுக்குள்ளே வச்சுருப்பான். அந்த இதில் இருந்து யார் என்ன பிரச்சாரம் பண்ணாலும் சரி, என்ன வாக்குறுதிகள் கொடுத்தாலும் சரி, இந்த சைலண்ட் ஓட்டர்ஸ் மாறவே மாட்டான். யார் பிரதமராக வரணுன்றதுல இறுக்கமாக திடமான ஒரு முடிவெடுத்து இருப்பான். தமிழகத்தில் இந்த தேர்தலில் 4 முனை போட்டி நிலவுது. திமுக, பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, naam tamilar கட்சின்னு 4 கட்சிகளும் களத்தில் இருக்குது. இந்த தேர்தல் முடிவுகளில் சைலண்ட் ஓட்டர்ஸ் வந்து முக்கிய பங்காற்ற போகிறாங்க. இந்த தேர்தல் முடிவுகள் வரும்போது தான் இந்த சைலண்ட் ஓட்டர்ஸ் எந்த அளவுக்கு அவங்க வேலையை காட்டியிருக்காங்கன்றது தெரிய வரும்.